வணக்கம். இது உங்கள் Cine Shorts Tamil. Tamil திரைப்பட விமர்சனத்திற்கு வரவேற்கிறோம். Dragon நாளை நெட்பிளிக்ஸில் வெளியீடு. மார்ச் 21, 2025. OTT Netflix. நடிகர்கள் பிரதீப் ரங்கநாதன், அனுபமா பரமேஸ்வரன், கயாது லோஹார். இயக்கம் அஸ்வத் மரிமுத்து. கதை ராகவன் ஆலியாஸ் Dragon வாழ்க்கையை லூசா எடுத்துக்கொண்டவன். அவன் வாழ்க்கை எப்படி மாறுகிறது என்பதே இந்த படம். விமர்சனம் டைம்ஸ் ஆஃப் இந்தியா 4/5. பரபரப்பான, உணர்வுபூர்வமான கொண்டாட்டம். இந்தியா கிளிட்ஸ் காதல், நகைச்சுவை, த்ரில், முழு பொழுதுபோக்கு. பிஜிஎம் டெக்னிக்கல் இசை சூப்பர் பிஜிஎம். காட்சிகள் colourful shots. Final verdict: Dragon ஒரு மஸ்ட் வாட்ச் திரைப்படம். காதல், நகைச்சுவை, உணர்வு என அனைத்தும் கலந்த கலவை. நாளை நெட்பிளிக்ஸில் பார்க்க மறக்காதீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Cine Shorts Tamil, உங்கள் ஒன்று சினிமா அப்டேட் ஸ்பாட்.